கொய்யா இலைகளை நீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து கஷாயமாக குடித்தால் மாதவிடாயின் போது உண்டாகும் அதிக இரத்தப்போக்கு குணமாகும். மேலும் ஹார்மோன் சீராக செயல்படும். காப்பித்தூள், மஞ்சத்தூள், கடலை மாவு ரோஸ் வாட்டரில் கலந்து முகத்தில் தடவி இருபது நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவினால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மறையும். தலையில் அங்கங்கே திட்டு திட்டாக வழுக்கை விழுந்திருந்தால் சிறு வெங்காயத்தின் மேல் பகுதியை நறுக்கிவிட்டு அதில் சிறிது உப்பை தடவி வழுக்கை விழுந்த இடத்தில் தேய்த்தால் முடி வளரும். ஜலதோஷத்தால் வர்ற தலைவலிக்கு முடக்கத்தான் இலைகளை நல்லா கசக்கி வெந்நீர்ல போட்டு ஆவி பிடிச்சா தலைவலி சரியாகும். பால் சேர்த்து செய்யப்படும் இனிப்புகளில் சுக்குப்பொடி சேர்த்துவிட்டு ஜீரண கோளாறு வராமல் தடுக்கும். சீரகத்தை லேசாக வறுத்து பொடி செய்து கருப்பட்டி சேர்த்து கசாயம் செய்து குடித்து வந்தால் நரம்புகள் வலிமை பெறும், நரம்பு தளர்ச்சி சரியாகும். வாழைத்தண்டை தீயில் சுட்டு அதன் சாம்பலை தேங்காய் எண்ணெயில் கலந்து தீப்புண் இருக்கும் இடத்தில் தடவினால் வடு மறையும். எலுமிச்சைப்பழச்சாறு ரெண்டு சொட்டு காதில் விட்டால் காதில் இருக்கிற குடைச்சல் நீங்கும். வாய் துர்நாற்றமாக இருக்கும்போது ஒரு கப்பு தண்ணீர்ல சிறிது லவங்கப்பட்டை எடுத்து கால் டீஸ்பூன் அரைத்த வால்மிளகு சேர்த்து கொதிக்க வைத்து வாய் கொப்பளிக்கணும்.